பெண்ணின் பெண்ணுறுப்பு பெரிதாக இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? ஆப்ஷன் ஏ அதிக உடலுறவு, பி அதிக கைப்பழக்கம், சி ஏ மற்றும் பி, டி இவை எதுவும் இல்லை. சரியான விடை ஏ மற்றும் பி.
ஆண்களுக்கு காமம் ஏற்பட்டால் கைப்பழக்கம் செய்வது போல் பெண்களுக்கு காமம் ஏற்பட்டால் என்ன செய்வார்கள்? ஆப்ஷன் ஏ படுத்துக் கொள்வார்கள், பி எதுவும் செய்ய மாட்டார்கள், சி விரல்கள் விட்டு செய்து கொள்வார்கள், டி சுய இன்பம் செய்து கொள்வார்கள். சரியான விடை சி விரல்கள் விட்டு செய்து கொள்வார்கள், டி சுய இன்பம் செய்து கொள்வார்கள்.
மனித உடலில் இரத்தம் பாயாத பகுதி எது? ஆப்ஷன் ஏ காது, பி மூக்கு, சி கருவிழி, டி நகம். சரியான விடை சி கருவிழி. பெண்களுக்கு எங்கே முத்தம் வைத்தால் சீக்கிரமாக மூடு வரும்? ஆப்ஷன் ஏ இடுப்பு, பி கழுத்து, சி முதுகு, டி நெற்றி. சரியான விடை பி கழுத்து.
பெண்களின் பெண்ணுறுப்பு எந்த நிறத்தில் இருந்தால் டைட்டாக இருக்கும்? கருப்பாக இருந்தால் டைட்டாக இருக்கும்.